100 வயசா வாழ போறோம், 100 வயசா வாழ போறோம், எப்பயோ சாவறோம். இப்ப அன்புமணி கையால சாவற மாதிரி இருக்கட்டும், அன்புமணி கையால எங்க ஐயாவுடைய பெத்த மகன் அன்புமணியால செத்த மாதிரி இருக்கட்டுமே அப்படின்னு கூட நினைச்சேன். சரி வேண்டான்னு சொல்லிட்டு அமைதியா என்னை விடல, மாவட்ட செயலர்லாம் என்னை விடல, நான் வந்துட்டோம். நான் வந்து என்னை பொறுத்தவரையில தமிழ்நாடு காவல்துறை நம்புகிறேன், அவர்கள் உரிய நடவடிக்கை எடுப்பார்கள் என்று நம்புகிறேன். உண்மையான குற்றவாளிகள் எப்படின்னா, நாங்க யாராச்சும் அடிச்சிருந்தா, தகராறு பண்ணிருந்தா என் மேல எந்த நடவடிக்கையும் எடுக்கலாம். எதுவுமே பண்ணல, ஒரு வார்த்தை கூட அதிர்ந்து பேசல, திட்டி பேசல. எங்களை போய் கொல்லணுங்கிற நோக்கத்தோட அன்புமணி அந்த ரவுடி கூட்டத்தை அனுப்புறாருன்னா இது ரொம்ப வருத்ததாக இருக்குது. இவர் வந்து சொல்றாரு மேடைக்கு மேடை, நான் ஆட்சிக்கு வந்தால் இதை செய்வேன், நான் ஆட்சிக்கு வந்தால் இதை செய்வேன். இவர் ஆட்சிக்கு வந்தா கூட இருக்கிற ஒரு ஒருத்தரா பார்த்து கொன்னு விடுவாரு. தமிழக மக்கள் இவை அனைத்தையும் பார்த்து கொண்டுதான் இருக்கிறார்கள். நிச்சயமாக தமிழ்நாட்டு மக்கள் ஒன்றும் ஏமாளிகள் அல்ல. நான் என்ன சொல்றேன், மருத்துவர் ஐயா பாட்டாளி மக்கள் எங்க ஐயா கிட்ட தான் இருக்குது. 6% வாக்காளர்கள், 5.87% வாக்காளர்கள் எங்க ஐயா கூட தான் இருக்கிறாங்க. இதை தான் நான் அடிக்கடி சொல்லிட்டு இருக்கிறேன்.